ரவையை வந்து வறுக்க ஆரம்பித்தோம். அந்த சைடு வந்து பாத்திரத்தை கழுவ ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? வேலைக்கு போவாங்களா, ஸோ அவங்களோட லைஃப் கூட கொஞ்சம் ஓகேவா இருக்கும். ஏன்னா டெய்லி வந்து ஒரு சொல்கிறேன் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு நூறுரூபாயாவது நம்ம செலவுக்கு எடுத்துக்குவோம்ல. ஆனால் நம்ம மந்த்லி சேலரி வாங்குகிறோம் அப்படின்னா அதை நம்பியே நம்ம உட்காந்துருப்போம். மிஸ் எல்லாம் பாவம் சங்கடமாக இருக்கும். இது மாதிரி எத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வந்து கடன் இந்த மாதிரி வாங்காம இருந்தால் நம்ம மாட்ட மாட்டோம். பட் நம்ம வந்து ஏதாவது ஒன்று செஞ்சு முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லோனு எதையாவது நம்ம வாங்கி மாட்டிக்கிறோம்ல, அது மாதிரி தான் நாங்கள் மாட்டிக்கிட்டோம். ஸோ அதை சொல்கிறேன். அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி மாட்டிக்கக்கூடாது. எதையும் நம்பி வந்து நம்ம வந்து மாட்டிக்கிறோம். இப்போ அந்த லோன் இந்த இதெல்லாம் இல்லாட்டி நம்ம கையில் எப்பவுமே காசு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். எது மேக்ஸிமம் பாருங்களேன், எல்லாருமே சொல்கிறது லோன் வாங்கி மாட்டிட்டோம், லோன் வாங்கி மாட்டோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷன்லேயுமே எல்லாருமே இதே சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன செய்ய, ஏதாவது ஒரு செய்யணும், வாழ்க்கையில் முன்னேறணும், இதை வாங்கி தான் பண்ண முடியும். நம்மனா மரத்துலேருந்து பிடுங்கி நம்ம வந்து பணமாக ஏதோ வச்சுருக்கோமா? இல்லை, கஸ் நம்ம நார்மல் என்ன சொல்ல, நான் நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள். அது இங்கிலீஷில் என்ன சொல்லு மறந்து வச்சு திடீர்னு எனக்கு வராது, படிச்சுக்கோங்க ஓகேவா? ஸோ அதனால் வந்து அப்படி இருக்கப்போ வந்து நம்ம எதையும் நம்பி வந்து வாங்காமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. அதனால நான் சொல்கிறேன். என்ன செய்ய வந்து அதனால தான் நமக்கு வந்து கொஞ்சம் டெய்லி வேலைக்கு போய்ட்டு வருவீங்க, டெய்லி சேலரி தருவாங்க. நமக்கு வந்து அப்படியே டெய்லி ஒரு ஐநூறுரூவா வாங்குறோமா, ஒரு இரநூறுவா எடுத்து வச்சுட்டு முந்நூறுரூவாயை கடையானது. என் கடை வாங்காமல் யார் லைஃப் இருக்க முடியாது. ஸோ அதுக்காக சொல்ல வரேன். அதனால் வந்து என்ன பண்ண, நம்ம நிலமை இந்த கா எனக்கு ரவையை பார்த்தேன்னு சொல்கிறேன். ஏன்னா மொத்தமாக மொத்தமாக வாங்கி வைப்போமா, அதுக்கு சொன்னேன். சரி விடுங்க, அவ்வளோதான். நம்ம வந்து விதி இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொன்னால் யாராலையும் மாற்ற முடியாது. பார்ப்போம் என்ன நடக்குது. வாங்கி சங்கட்டமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் முடியலை, வயிறு வலி வேறையா. அதனால் நான் வந்து எந்திரிச்சேன். ஆனால் வேலை பையாதே இன்றைக்கி நடக்குது. பாப்பா வேறு லீவ் வந்துருச்சா, அதனால் வந்து பையாதே நடக்குது. பாலும் வாங்கலை, பால் வாங்கலை. ஸோ அதனால் வந்து சரி சாயந்தரமாக கூட பாலை வாங்கிக்கிற வேண்டியதே. அதே சரி ரவையை கிண்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அப்படியே உடனே கொஞ்சம் ட டக்குனே சமையலை முடிச்சிடுவேன். ஏன்னா பாப்பா இப்போ தான் கீரை இதுக்கெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப எனக்கு எனக்கு இதுவே ஹாப்பியே. அவன் கீரை சாப்பிட ஆரம்பிச்சதே நான் நேற்றெல்லாம் பாராட்டிகிட்டு இருந்தேன், தனு இதேண்டா சாப்பிடணும்டா, அப்போதேண்டா நல்லா வருவேன். அவங்க அப்பா சொல்லுவாங்க, தனு நீ பெரிய போலீஸ் ஆகணும்ல, அதனால் வந்து நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிட்டாதே டாடி மாதிரி ஆவ அப்படின்னுவாங்க. பெரிய போலீஸ் ஆகுன்னு சொன்னோடனே அவன் ஆசைப்பட்டுட்டு, விஸ்வா இங்கே பார்த்தீங்களா பெரிய ஆம்ஸ் எனக்கு அப்படின்ட்டு கிடப்பேன்.
சின்ன பிள்ளையில அந்த மாதிரி வந்து நம்மதே நானாக யோசிப்பேன், நம்மதே இப்படி ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ எங்கள் அப்பாவுமே நினச்சிருப்பாங்க நம்ம பிள்ளை நர்ஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணுன்ற லெவலுக்குலாம் நினச்சிக்க மாட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா நினச்சாங்க நர்ஸ் ஆகணும் அப்படின்னு. ஆனால் நம்ம வந்து ஆகலை. ஏன்னா அது மாதிரி வந்து நம்ம பிள்ளைகளை வந்து அப்படியே கொண்டு போயிடணும், அந்த மோட்டிவேஷன் கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ வந்து அவங்க நல்ல லெவலுக்கு கண்டிப்பாக வருவாங்க. அவங்க விருப்பம் அவங்க விருப்பம் நம்ம இருக்காமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அதிலேருந்து அடிபட்டு தானே வந்திருக்கோம். ஸோ அதை வச்சு சொல்கிறேன். அதனால தான் இவனை இப்போ இருந்தேவும் சொல்லுவோமா, அவனுமே அதே இதுலேயே வர்றேன். நான் பெரிய போலீஸ் ஆவேன் பெரிய போலீஸ் ஆவேன் அப்படின்றீங்க. எனக்கு உண்மையிலே பெரிய எப்படி சொல்கிறது, இந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் அந்த அவங்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி வந்து கெத்தான கொஸ்டின்லாம் பிடிக்கும். ஸோ பார்ப்போம், கடவுள் சித்தம். நானும் படிக்கிறது தான், கம்பல்லாம் பண்ண மாட்டோம். இப்படி படி இப்படி படி அப்படிலாம் நான் கம்பல் பண்ணுற கேரக்டராக இல்லை. பட் இருந்தாலும் எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறேன். ஸோ அவனுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுப்போம், தானோ நீ இப்படி ஆகணும்னு சொல்லி. அதுக்கடுத்து அவன் விருப்பம், அவ்வளோ. வேறு என்ன பண்ண முடியும். ஆனால் நல்லா ஆக்டிவாக இருப்பான், நல்லா படிக்கிறதுல எல்லாத்துலேயுமே. அப்புறம் நினைப்பேன், நம்ம பிள்ளையா இவ்வளோ ஆக்டிவாக இருக்கானே அப்படின்னு நினைப்பேன். ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதனால தான் பாப்பா வந்து இந்த சிலம்பம், சிலம்பமா கும்குமா கும்கும் இல்லை, அது என்னது கும்புமா கும்பும் தெரியல எனக்கு, அது எனக்கு தெரில. ஸோ அது இந்த கராத்தே, அதனால் எல்லாம் பழக்கம் இல்லை, கராத்தேயும் சிலம்பம் ரெண்டும் வந்து பழக்க விடலான் இருக்கேன். முடிஞ்சால் பார்ப்போம், நானும் கூட போவோம் அப்படின்ட்டுருக்கேன். பார்த்து, ஏன்னா பாப்பா சின்ன பிள்ளைல பார்த்து கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கூப்பிட்டு வரணும், விட்டுட்டுலாம் வரமாட்டோம். ஒன்று நான் போவேன், வீட்டிலேருந்து யாராவது ஒரு ஆள் போய் கூப்பிட்டு ஒன் ஹவர் எவ்வளோ நேரம் இருக்கோ இருக்க வச்சு கூப்பிட்டு வரணும். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் தூரமாக இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து போக முடியாது. ஏன்னா தம்பி வச்சுருக்கேன்ல, அவனை விட்டுட்டு யார்கிட்ட ஆள் இருந்தாங்கன்னா தெரியாது, விட்டுட்டு ஓடிடுவேன். ஆள் இல்லாத பட்சத்துக்கு வந்து தனியாக விட முடியாதுல்ல பாப்பாவை. ஸோ அதனால தான் அதனால் வந்து சரி சேர்த்து விடுவோம். இப்போ வந்து பாப்பாவுக்கு கரெக்டாக நாலு நாலே கால் வயசு, நாலு மாதம் நாலு வயசு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகி இப்போ மூணு மாதம் ஆகுது, மூன்றரை மாதம் கணக்காகுது. அப்புறம் என்ன இன்னும் ஒரு நான் நினச்சேன் அஞ்சு வயசு ஆறு வயசுனா டான்ஸ் கிளாஸு, டான்ஸ் கிளாஸ் வாரத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேயுமே நானும் சேர்ந்துக்கலான் இருக்கேன். ஏன்னா நான் பண்ணுறத பார்த்து பாப்பா ஆசைப்படுவேன். எனக்கு ரொம்ப ஆசை அப்போ இருந்து சரி நம்ம அப்பா அம்மாங்க கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அவங்களுக்கும் தெரியாதுல்ல. இப்போ தான் நம்ம எல்லாம் அந்த டிவியில் வந்ததுனால கொஞ்சம் நம்ம மெச்சூர் ஆனதுக்கப்புறம் தான் இப்படி இப்படி எல்லாம் தெரியுது. அப்போல்லாம் எனக்கெல்லாம் ஒன்றுமே ஆசை, பட் எனக்கு எதுவுமே தெரில இப்படி போவேன் அப்படின்னு. கொஞ்சம் யாராவது தூக்கி விட ஆள் இருந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் சப்போர்ட் பண்ண. ஸோ நம்ம சர்க்குலேஷனில் யாரும் இல்லை, அதை பற்றி தெரியவும் இல்லை. என்ன செய்ய, அதனால தான் நம்ம பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணுறேன். வேற என்ன. சரி, நான் வந்து அப்படியே பேசிட்டே இருந்தேன்னு வைங்க, இந்த வீடியோவே கரெக்டாக ஒரு எவ்வளோ ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிரம் தொண தொண தொணன்னு பேசுகிறேன். ஆனால் இன்னொன்று என்னென்னா, எனக்கு வீடியோவில் அவ்வளோவா இப்போ எல்லாம் பேசவே வர மாட்டேது. என்ன தரமா பேச என்ன தரமா பேசுகிறேன்னு யோசிக்கிறேன். ஆனால் நார்மலாக வந்து நான் ரொம்ப பேசிகிட்டே இருப்பேன். என்ன பண்ணேன், அது ரத்தத்திலே ஊறுனது, மாற்ற முடியாது. வாய்ஸ் இப்போ கொஞ்சம் கம்மியாக கேட்குதா உங்களுக்கு என்னன்னு தெரில. ஏன்னா கொஞ்சம் கம்மியாக பேசுகிறேன் இப்போ வந்து கொஞ்சம் அடக்க உடக்கமாக இருந்துக்கிறேன். ஏன்னா ஒரு சில இடத்துக்கு போனோம்னு வைங்க, நம்ம சவுண்டு நம்ம நார்மலாகவே இப்போ நம்மளோட சவுண்டு வந்து கொஞ்சம் எகிர்ற மாதிரியே இருக்குது. நான் பேசுகிறது என்னக்கா எப்படின்னுவேன், என்னவா அப்படின்ட்டுவேனா, அது வந்து நார்மலாகவே நான் எல்லாட்டையும் கேட்கறது என்னயா என்னப்பா அப்படின்ட்டுவேன். அது வந்து நார்மலாகவே அப்படி இருக்குது. அதை நம்ம எப்படி மாற்ற முடியும்? இப்போ ஒரு இடத்துக்கு போனால் பையன் பேசுங்க, ஏன் சண்டை போடுற மாதிரி பேசுறீங்க, ஏங்க அது வாய்ஸே அப்படிதாங்க, அதெல்லாம் மாற்ற முடியாதுங்க அப்படின்ட்டுவேன் நான். சும்மா வாய்ஸை வாய்ஸை அது வந்து கொஞ்சம் நம்ம எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கும். ஆனால் அந்த டயத்தில் வந்து நம்ம வாய்ஸ் கொஞ்சம் கட்ட குரலாக இருக்கும். விசாட்ட நான் சொல்லுவேன், நான் என் வாய்ஸை வேணால் ஆப்ரேஷன் பண்ணிடலாம், உன் வாய்ஸ் நல்லா இருக்குது ஜாய் அப்படின்றாங்க. உனக்கு வேறு வேலை இல்லை அப்படின்வாங்க. அப்போலாம் இது பண்ணக்கூடாது, அழகாக இருக்குல்ல அப்படின்வாங்க. நான் வந்து என்ன சொன்னேன்னா சும்மா கிண்டலுக்கு தான் நான் சொல்லுவேன். ஆனால் என் வாய்ஸ் எனக்கு பிடிக்கும். ஏன்னா கணீர் கணீர் கணீர்னு ஒன்று போகும். அது மாதிரி என் சிரிப்பும் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். என்ன பண்ணுறது, அது வந்து கடவுள் படைத்த கடவுள் படைத்தது. ஸோ அதனால் வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அதை. ஓகே, நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து மீட் பண்ணுறேன். ரொம்ப டைம் ஆகிடும். ஓகேவா? தலைவர் எந்திரிச்சிட்டாரு. ரவை இங்கே வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கப்ப எந்திரிச்சிட்டாரு. ஹாய் சொல்கிறேன் சொன்ன. எம்மா அழகுமா அது என் பிள்ளை, அழகுமா, அறிவு பிள்ளை. லட்டு, கருப்பட்டி, முட்டை முட்டை, சிக்கனு, ஆப்பிள், ஆரஞ்சு பழம். இங்கே திரும்பியா? ஐயோ, சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் சொக்க வைக்கும் தங்கம், சிங்கு முத்தம் குடியா, ஒரு முத்தம் ப்ளீஸ்யா. அப்போதான் அம்மா வேலை பார்க்க முடியும். முத்தம் கொடு. ஒரே குத்து குத்த போகிறேன் என்னை மூஞ்சில. கை தூக்கு. என்ன டல்லாக இருக்க? சிரி. ஒரு தடவை சிரிச்சு, அப்போதான் அம்மா உனக்கு மிட்டாய் தருவேன். சிரி. ஜும்குலக்கா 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 டி ஜும். சரா ஓகேடா பாய். அதனால் வந்துட்டு சரி இடுப்பில் வச்சுட்டு எப்பயும் போல் வேலை பார்ப்போம் அப்படின்னு. என்னையா வாந்தி வருதா? எங்கேயா கண்ணை காமி. குழம்பே வைக்க போகிறேன். ஏன்னா தம்பிக்கு வந்து உடம்பு முடியல. ஸோ வாமிட் எடுத்துகிட்டே இருந்தியா சரி அப்படின்ட்டு இன்ன வரைக்கும் தம்பியை கையில் வச்சுட்டு எதுவுமே சாப்பிடல. சரி அப்படியே கொஞ்ச நேரம் அவனை வந்து காம் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்தேன். மிஸ்ஸு வந்து வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ என்னன்னு தெரியல, சளியாக வாமிட் அடிக்க அந்த சளி ஓவராக நெஞ்சில் கூடிடுச்சு போல தான். சரி சாயந்தரம் தான் ஹாஸ்பிட்டல் போகணும். சரி நம்ம குழம்பு இதுகளை வச்சு விட்டு தம்பியை கொஞ்ச நேரம் தூங்க வச்சுருவோம் அப்படின்ட்டு. எனக்குமே முடியலை, வயிறு வலி. ஸோ அதனால தான் சரி நான் வந்து நான் வந்து கருவாட்டு குழம்பு செய்ய வந்து ரெடி. தனு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு நல்லா கொதிக்க குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ நான் கருவாடை வந்து கழுவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா எல்லாம் ஒரு சில பேர் சேர்ப்பாங்க, நான் வந்து சேர்க்கலை. ஏன்னா தனு சாப்பிடல, பச்சை மிளகா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே சாப்பிட மாட்டாங்க காரம் காரன்னு. அதனால தான் நான் வந்து பால் கருவாடு வாங்கினேன். ஸோ அது கொஞ்சம் பீஸாக இருக்கும் அப்படின்றதுனால அதை வாங்கி கழுவி வச்சாச்சு. அதை மட்டும் சேர்த்துக்கிடுவோம். ஒரு நாலஞ்சு பீஸ் தான், அவ்வளோதான் இருக்குது. கருவாடு விலையே ரொம்ப கூடுதலாக இருக்குது. ஸோ லைட்டாக வந்து கிண்டி விட்டுக்குருவோம் ஒரு அது நல்லாயிருக்கும். அதனால தான் கருவேப்பிலை வந்து லைட்டாக தூக்கிறதுனால கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். லாஸ்ட்டாக நம்ம உப்பு பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து உப்பு பத்தலை அப்படின்னா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேவா? இங்கே வந்து கீரை வந்து ரெடி ஆயாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. நான் தேங்காய்லாம் சேர்க்க மாட்டேன்ப்பா.